சென்சார் கட்டாயம் நவுண்டு போகுது பார்த்தீங்களா? இதுலேருந்து நம்ம திங்ஸ் எடுத்துக்கலாம். ஓனர்கிட்ட சொன்னதுக்கு சரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் சம்பளத்தில் கண்டிப்பாக பிடிப்பாங்க.
டிஃப்ரெண்ட்டாக ஒரு குழம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த குழம்பு வச்சுருக்கோம். இந்த குழம்பு வந்து என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலேயே டியூட்டி முடிச்சுட்டு வந்துட்டோம். அந்த பையனுக்கு வேறு லீவ் விட்ருக்காங்க ஒரு வாரம். அதனால் ஸ்கூலுக்கும் போகலை, வீடியோவும் எடுக்க முடியல. குளிர் வர ஆரம்பிச்சிட்டிங்க. சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தம்பிக்கு சாப்பாடு வாங்க போகணுமா. அதுக்கப்புறம் அந்த இந்தோனேஷியா அம்மா கொஞ்சம் ஜாமான் வாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ அங்கே தான் போகிறோம். போயிட்டு வந்து தான் நம்ம வீட்டில் காலையில் டிஃபன் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம எங்கே போகிறோன்னு பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அல்பைக்கு வந்துட்டோம். இந்த ரைட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த கடை. இப்போ அவன் அப்துல் வந்து அல்பைக்கில் வந்து சாப்பாடு வாங்க சொல்லியிருக்கான். இப்போ அப்துலுக்கு இப்போ நம்ம ஆனால் மணி எத்தனை மணி? ஒம்போதரை தான் அதோ அல்ல இல்லை ஆமாம், இங்கே பத்து மணி தான் ரெடி ஆகும்.
பத்து மணி தான் ஓப்பன் ஆகுமோ?
அல்பைக்கு போகிறோம் இல்லையா, அல்பைக்கு போயிட்டு நம்ம அவங்க வந்து பில்லு போட்டாச்சு. அங்கே போய் பில்லு போட்டேன், என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பில்லு போட்டாச்சு. பில்லு போட்டுட்டு இப்போ அவங்க என்ன இருபது நிமிஷம் ஆகும் அப்படின்ட்டாங்க. இருபது நிமிஷம் ஆகும்னா நம்ம இப்போ அங்கே நின்னா வேஸ்ட்டு. ஏன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே தான் அவங்க ஓப்பன் பண்ணுவாங்க. அதாவது ஓப்பன் வந்து கடை வந்து ஓப்பன் ஆயிரும். ஆனால் அவங்க சாப்பாடு இப்போ ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே ஆகும். அதனால இப்போ நம்ம பில்லு போட்டுட்டு இப்போ நம்ம இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மஜிராவுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். மஜிராவுக்கு போயிட்டு நம்ம ஓனர் வீட்டுக்கு தேவையுள்ள ஜாமான்களை வாங்கிட்டு அதை கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நம்ம வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே சாப்பாடு ரெடியாக இருக்கும். நமக்கு பார்சல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, அப்புறம் வந்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போயிட்டு மஜிராவில் போய் ஜாமான் முதல்ல வாங்குவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து மஜ்ராக்கு வந்துட்டோம். இந்த இருக்கு பாருங்க, ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மார்க்கெட்டுக்குள்ளே தான் நம்ம போகிறோம். போயிட்டு இப்போ என்ன ஜாமான் வாங்குறோம்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க உள்ளே போயிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து எல்லா ஜாமானும் வாங்கிட்டோம். அந்த இந்தோனேஷியா சொன்னாங்களா, அந்த ஜாமான் ஃபுல்லாமே வாங்கியாச்சு. இப்போ கிளம்ப வேண்டியதான். இங்கே பாருங்கள் ரோபோ வருது பார்த்தீங்களா? அந்த ரோபோலையும் ஜாமான் என்னென்ன தேவையோ அந்த ஜாமான் ஃபுல்லுமே உள்ளே வச்சுருப்பாங்க. அந்த பாருங்க, நம்ம வந்தோடனே பக்கத்தில் போனோடனே சென்சார் கட்டாயம் நவுண்டு போகுது பார்த்தீங்களா? இதுலேருந்து நம்ம திங்ஸ் எடுத்துக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இதுலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே வரும் அந்த ரோபோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பில்லு போட்டு கிளம்புவோம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜாமான்லாம் வாங்கியாச்சு, பில்லு போட்டாச்சு, அப்படியே எடுத்துகிட்டு வெளியே கிளம்புவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து காலையில் டிஃபனுக்கு வந்து சாமுடி வாங்கிட்டு வந்துட்டோம். நாலு பீஸ் வாங்கிட்டு வந்தோம். எப்போவுமே எட்டு பீஸ் தருவாங்க ஒரு ரியாலுக்கு. நம்ம நாலு போதும்னு சொல்லிட்டு ஐம்பது காசு இது ஐம்பது காசுக்கு வாங்கிட்டு வந்துருக்கோம். பாருங்கள் பில்லு இது வேறு ஐம்பது காசுக்கு. சரியா? இங்கே பாருங்க ஐம்பது பைசா போட்டிருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம டிஃபன் ரெடி பண்ணுவோம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து காலை டிஃபன் ரெடி பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள முட்டை சீஸு எல்லாம் வச்சுருக்கோம். ஆளுக்கு ஒரு பீஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது போக வந்து கடுண்டி போட்டு வச்சுருக்கோம். இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு என்ன அடுத்த வேலைகள் என்ன வேலைகள் வருதுன்னு பார்ப்போம். நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்டீங்கன்னா எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே. இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்திங்கன்னா பல் டாக்டர்கிட்ட தான் வந்திருக்கோம். ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்லில் ரொம்ப கூச்சமாக இருந்துச்சு. ஒரு பல்லு மட்டும். இப்போ கூல் வாட்ரு ஹாட் வாட்ரு அந்த மாதிரி பட்டுச்சுன்னா ரொம்ப கூச்சம் எடுக்க ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லி இருந்தது. ரொம்ப வலி வேறு வர ஆரம்பிச்சிட்டு நைட்டோட நைட்டாக. அதனால் ஓனர்கிட்ட சொன்னோம். அதான் காலையில் போய் காமிப்போம்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பி வந்திருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து டாக்டரை பார்த்தோம். பார்த்ததுக்கு அவங்க சொல்லிட்டாங்க எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும், பார்த்தா தான் அது என்னென்னு சொல்ல முடியும் அப்படின்னாங்க. ஏன்னா வேர் ஃபுல்லாக எப்படி இருக்குது, பல் வேர் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டோம். ஐநூறு ரியால் ஆகும், அது போக டேக்ஸ் எழுபத்தஞ்சி ரியால், மொத்தம் ஐநூற்றி எழுபத்தஞ்சி ரியால் சொன்னாங்க. இப்போ இதை பார்த்துட்டு என்னென்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் பார்த்திங்கன்னா ஃபால்ட் இருக்குது, லைட்டாக அந்த ஒரே ஒரு பல்லில் மட்டும் வேறு வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அதுக்கு தான் இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மேடம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோ எடுத்தோம், ஒன்றும் சொல்லலை அவங்க. சரின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். அது போக இது வந்து ஓனர்கிட்ட சொன்னோம், இப்படி ரூபா இவ்வளோ ரூபா சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு இப்போ நம்ம ரூம் போயிட்டுருக்கோம். அது போக ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சி ரூபா சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. அது நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி எழுநூறுவா கிட்ட வருது. சரியா, இவ்வளோ ரேட் ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. அது போக ஓனர்கிட்ட சொன்னதுக்கு சரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் சம்பளத்தில் கண்டிப்பாக பிடிப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து ப்ரைவேட்டில் எப்போவுமே காட்ட மாட்டாங்க. இப்போ ஜிஹெச்சில் தான் காட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே ரொம்ப வலி அதிகமாக இருந்தது. கேட்டதுக்கு ஜிஹெச்சில் போய் கொண்டு காமிங்க அப்படின்னதுக்கு அவங்க ஜிஹெச்சுக்கும் போனோம். அன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணி போய் காமிக்க போனதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க saudi க்கு மட்டும் தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால தான் சரி ப்ரைவேட்டில் போய் காமிப்போம்னு சொல்லிட்டு வலி தாங்க முடியாமல் நம்ம மறுநாள் கிளம்பி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி பண்ணோம். அவங்களும் உடனே பண்ணி முடிச்சிட்டாங்க. அது போக பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்கும்போது இந்த பிரச்சனை இருந்துச்சு. நம்ம இப்போ லீவுக்கு போயிருந்தோம் பார்த்திங்களா, அப்போவுமே இந்த பிரச்சனைகள் இருந்தது. லைட் லைட்டாக இருந்துச்சு, ரொம்ப இல்லை, சரியாயிரும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நம்ம இங்கே வந்தோம் saudi க்கு. இப்போ இங்கே குளிர் அடிக்க பார்த்திங்களா, அதனால் ரொம்ப வலி வேதனை ரொம்ப அதிகமாகிருச்சு. சரின்னு சொல்லி இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரூம் போயிட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியானம் சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒயிட் ரைஸு. ஒயிட் ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு குழம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த குழம்பு வச்சுருக்கோம். இந்த குழம்பு வந்து என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்ம பாலக்கீரையில் வந்து சிக்கன் போட்டு வச்ச குழம்பு. இந்த குழம்பு வந்து நமக்கு யார் சொன்னாங்கன்னா நம்ம ஜித்தால நம்ம ஃப்ரெண்ட் இருக்காங்க பாய், அவங்க தான் சொன்னாங்க, பாய் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க சூப்பராக இருக்கும்னு. அதனால் இன்றைக்கி நம்ம வச்சுருக்குறோம். அதாவது சிக்கன் போட்டு பாலக்கீரை போட்டு இந்த குழம்பு வச்சுருக்குறோம்.
எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க பாய். அதனால் அவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கிறோம். செமையாக வந்திருக்கு, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நம்ம இதை போட்டு இன்றைக்கி தான் நம்ம வீட்டில் குழம்பு. ஓகே, அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் சேலட் இருக்குது. அது போக இது வந்து மாங்காய் பச்சடி. ஓகே, இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி மத்தியான சாப்பாடு. வாங்க எல்லாருமே சாப்பிடுவோம். இந்த குழம்பு எப்படி இருக்குன்னு நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டுருந்தா எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நாங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அப்துலுக்கு வந்து சாப்பாடு வாங்க போகிறோம். இன்றைக்கி காலையில் அவனுக்கு வாங்கி கொடுத்தோம் இல்லையா, நம்ம அல் பைக்கில் போய் வாங்கி கொடுத்தோம் பாருங்கள். அப்போ வந்து நாகர்ஸ் வாங்கி கொடுத்தோம். எப்போவுமே என்ன செய்வான்னு சொன்னால் காலைல வாங்கிட்டான்னு சொன்னால் ஒரு வேளை அப்புறம் வந்து நைட்டு தான் வாங்குவான். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வாங்க மாட்டான். சில நேரங்களில் வந்து எப்போ என்றைக்காவது ஒரு நாள் தான் ரெண்டு நேரம் வாங்குவான். அந்த ரெண்டு நேரமே காலையில் இல்லைன்னா காலையிலையும் வாங்குவான், அப்புறம் வந்து நைட்டு பத்து மணிக்கு மேலே வாங்குவான். இன்றைக்கி என்னன்னு தெரியல, காலையில் தான் நம்ம வாங்கி கொடுத்துருக்குறோம். காலைல வாங்கி கொடுக்கும்போதே மணி எத்தனை மணி இருக்கும்? ஆமாம், ஒரு பத்தரை மணி இருக்கும்னு நினைக்கிறேன். பத்தரை மணிக்கு தான் வாங்கி கொடுத்தோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி மூணு தான் ஆகுது. இப்போ திருப்பி வந்துட்டு எனக்கு சாப்பாடு வாங்கிட்டாங்க, மேக்கில் போய் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனால் இப்போ நம்ம மேக் வந்திருக்கோம். இந்த ரைட்டில் தெரியுது பார்த்தீங்களா, மேக் வந்தாச்சு. அவனுக்கு வந்து மேக் சிக்கன் ஹார் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கான், பர்கரு அவங்க சொல்லியிருக்கான். இப்போ நம்ம வந்தாச்சு. வந்துட்டு டிரைவ் தூரில் நின்று அவனுக்கு ஆர்டர் போட்டு வாங்கிடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சாயந்தரம் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா உளுந்த வடை ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா மொறுமொறுன்னு இருக்குது வடை. அது போக சட்னி கொஞ்சம் காலம் அரைச்சி வச்சுருக்கோம். ஏன்னா இந்த வடைக்கு நல்லாயிருக்கும் சட்னி. அது போக காப்பி. இதான் இன்றைக்கி சாயந்தரம் ஸ்நாக்ஸு. எப்படி இருக்குது ஜி, நல்லா இருக்கா சாப்பிட?
செம அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக இருக்குது வடை. நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது.
நீங்களும் வாங்க சாப்பிட ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம்.
நம்ம வீட்டில் இன்றைக்கி நைட் சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இட்லி செமையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது இட்லி, நல்லா பந்து பந்தா. அது போக இட்லிக்கு வந்து தக்காளி சட்னி, இட்லி பொடி, தேங்காய் சட்னி. இதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி நைட்டு சாப்பாடு. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேடத்தை கூப்பிட்டு வெளியே வந்திருக்கிறோம். மேடம் வந்து இந்த மாலுக்கு வந்திருக்காங்க. இந்த மாலோட பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்தலூஸ் மால் அடிமாங்க. இது வந்து எங்கே இருக்குன்னா நம்ம கிங்டம் டவர் இருக்கு இல்லையா, கிங்டம் டவருக்கு பக்கத்துலேயே இருக்குது. இப்போ நம்ம அது உள்ளே தான் அவங்க போயிருக்காங்க. இப்போ எப்போ வராங்க அப்படின்னு தெரியல. நம்ம வண்டியை வந்து இந்த இடத்துல பார்க்கிங் பண்ணியிருக்கோம் நினைக்கலையா, நம்ம வண்டி வண்டி இங்கே பார்க்கிங் பண்ணிட்டு நம்ம நிற்கிறோம். ஏன்னா உள்ளே வந்து பார்க் பண்ணுறதுக்கு இடம் இல்லை, ஃபுல்லாக ஃபுல்லாக இருக்குது. பார்க்கிங் ஃபுல்லாகவே ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அவங்க வந்ததுக்கப்புறம் ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணதுக்கப்புறம் அப்படியே நம்ம வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே சுற்றி தான் வரணும். அந்த இடத்துல அப்படியே சுற்றி அப்படியே ஓடி வரணும். அப்படியே ஓடி வந்து அவங்க அந்த கேட்டில் நிற்காங்களா இல்லைன்னா இந்த கேட்டுக்கு வராங்களா அப்படிங்கிறது தெரில. இது ஒன்றாம் நம்பர் கேட்டு, அது வந்து ரெண்டாம் நம்பர் கேட்டு. இந்த மாலில் அந்த சைடில் மூணாம் நம்பர் கேட்டு இருக்கான்னு தெரில. அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க எந்த கேட்டில் நிற்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் போய் அவங்கள அப்படி கூப்பிட்டுட்டு வேறு எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேடம் வந்து அங்கே நம்ம அது பேர் என்ன அந்தலூஸ் போயிருந்தாங்க இல்லையா, அந்தலூஸ் போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்காங்க. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா உலையாமால், உலையாமாலில் பேக் சைடு நிற்கிறோம். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிங்டம் டவருக்கு பக்கத்துலேயே இருக்கும். நம்ம ஏற்கனவே இந்த மாலுக்கு அடிக்கடி வருவாங்க இங்கே. ஓகே, இப்போ உள்ளே போயிருக்காங்க. நம்ம வண்டியை இங்கே பார்க்கிங் பண்ணியிருக்கோம். வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு நம்ம இப்போ நிற்கோம். இப்போ எப்போ வராங்கன்னு தெரில. இப்போ மணி இப்போமே மணி ஒம்பது முக்கால் ஆயிடுச்சு. தெரில, இது உள்ளே தான் போயிருக்காங்க, இந்த மாலுக்குள்ளே தான் போயிருக்காங்க. சரி, எப்போ வராங்கன்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. படுக்க வேண்டியதான். மேடம் உள்ளே போயிட்டாங்க. திங்ஸ் எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வச்சுட்டு வந்துட்டோம். அது போக நம்ம சேனலை புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எதுவும் குற்றம் குறைகள் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.